ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய விஷயங்களை இந்த ஒரு 2-3 வாரத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுவும் எதுக்காக பேசணுன்னா, நான் அந்த விஷயத்தை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம சேனலில் வந்து நம்ம ஜோதிட விஷயங்கள் பற்றி நிறைய பேசுகிறோம். அதே போல் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நம்ம நிறைய பேசுகிறோம் இல்லைங்களா? அப்போது அந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான், அவங்க யாராக வேணால் இருந்துட்டு போட்டோம், அவங்கள பற்றி நம்ம எதுவும் பேச போகிறதில்ல. ஆனால் அந்த விஷயங்கள் நடந்த விஷயங்கள்லேருந்து நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவும் எடுத்துக்கலாம், ஜோதிட ரீதியாகவும் அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம பெண்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் நடந்தது, அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படிங்கிறனால நான் இந்த பதிவை எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது ஒரு மனைவி அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து திருமணம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நிறைய மந்திரங்கள் சொல்லி தான் நமக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும். அப்படி திருமணம் செய்யும்போது எல்லாரும் கூடி நின்று சொந்தம், சுற்றத்தார், பெற்றோர், கூட பிறந்தவங்க, அந்த மாதிரி எல்லாருமே நின்று தான் அந்த விசேஷத்தை செய்வாங்க. செய்யும் போது அங்கே என்ன சொல்வாங்க அப்படின்னா, இத்தனை 30 முக்கோடி தேவர்கள் சாட்சியாக, இங்கே கூடியிருக்கும் குமிழி இருக்கும் நம் சொந்தங்கள் சாட்சியாக, எல்லார் சாட்சியாகவும் நான் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன், நான் இந்த ஆணை திருமணம் செய்து கொள்கிறேன், என்னுடைய துணையாக ஏற்றுக்கொள்கிறேன், இந்த பெண்ணுக்கும் இந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நான் பொறுப்பாக இருந்து பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு அந்த ஆணும் பெண் வந்து இந்த ஆணுக்கு நடக்கக்கூடிய சுக துக்கங்கள் எல்லாத்துலேயும் கெட்டு போகாமல் அவங்கள சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். நாலு இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி அந்த கணவரை, அந்த ஆணை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணும் ஒரு சத்தியப்பிரமாணம் மாதிரி எடுத்துக்கிறது தான் அந்த மந்திரங்கள். அந்த மந்திரங்களை சொல்லி நமக்கு புரியாதுங்க, ஆனால் உண்மை அதுதான், அதில் அதுதான் இருக்கும். அந்த மந்திரங்களை சொல்லி இதை நான் ஒத்துக்கிறேன், இதை நான் ஒத்துக்கிறேன், என் குடும்பத்தார் ஒத்துக்கிறாங்க, அந்த குடும்பத்தார் ஒத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த பொண்ணை தாரவாத்து கொடுப்பாங்க. அவங்க அந்த ஆண் வீட்டுக்கு கொடுப்பாங்க. ஏன் ஆண் வீட்டுக்கு தாரவாத்து கொடுக்குறது அப்படின்னா, யாரோ ஒருத்தருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த பொண்ணு அங்கே போயிடுச்சு, அப்போ அந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அது நான் நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது தான். ஏன் பெண்ணை தாரவாத்து கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்தை முழுமையாக கையில் எடுத்து நடத்தி கொண்டு போகிறவங்க, வழி நடத்தி கொண்டு போகிறவங்களா இருக்கனால பெண் சமூகமாக தான் நமக்கு முதல்ல இருந்தது. இப்போ தான் சொல்கிறாங்க ஆண்வழி சமூகம் அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை. குழந்த, ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றுக்கும் போது அந்த குழந்தை வந்து அந்த பெண் தாயுடைய சமூக வழியில் தான் அந்த பெண் குழந்தை வருது. அப்படின்றதுனால பெண்ணை அந்த குடும்பத்துக்கு கொடுத்து அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறனால தான் பெண்ணை தாரவாத்து கொடுக்கறது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு மனைவி அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு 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 ஏதோ ஒன்று தப்போ ரைட்டோ ஒரு விஷயம் நடக்குது. அந்த விஷயத்தில் அந்த குடும்பத்தை சேர்ந்த யாராவது பாதிக்கப்படும் போது அந்த இதில் என்ன அந்த பாதிப்பை வந்து இல்லை அப்படி இல்லை இப்படி நடந்துருச்சு, இதனால இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண் எடுத்து சொல்லுவாங்க. அது வந்து அந்த பெண்ணோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் நின்று முன்னாடி நின்று அதை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகேங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது அவங்க மனைவியாக இருக்கும்போது இன்னும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. கணவருடைய கௌரவத்தை தான் கையில் வச்சுக்கிறது, தான் நிலைநிறுத்த பார்க்குறது. ஓகேங்களா? அப்படி பார்த்த இடத்துல நான் இந்த வாரத்தில் 2 பேர் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒருத்தங்க ஜோதிகா அவங்க. இவங்க என்ன ஜோதிகாவை அடிக்கடி பேசுகிறீங்க அப்படின்னா என்ன செய்கிறது, அவங்க தான் இதில் வந்துடுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு பெண்கள் பற்றி பேசுகிறப்போ ஜோதிகா ஒரு அந்த இடத்துல இருக்காங்க, அதனால் அவங்கள பற்றி பேசுகிறேன். மற்றபடி ஜோதிகாவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, அவங்க ஃபேன் கூட இல்லை. நான் கங்குவான்னு சொல்லி ஒரு படம் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நிறையா சூர்யா நடிச்சிருந்தார். அந்த படம் வந்து கதை சரியில்லை, ஏதோ எடுத்தது சரியில்லை, நடித்தது சரியில்லை, அவங்க போட்ட காஸ்டியூம் சரியில்லை, அப்படி இப்படி இப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நான் அந்த படத்தை பார்க்கவும் இல்லை. அந்த படத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. எல்லாம் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்ததும் கேள்விப்பட்டதும் வரைக்கும் மட்டும்தான். அதனால் சூர்யா அவங்கள பற்றி நிறையா தப்பாக சொன்னாங்க. இப்படி இப்படி இந்த மாதிரி மோசமான படத்தில் நடிச்சிட்டாரு அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. சூர்யா நடிக்க வேண்டிய படமே இல்லை, அந்த படத்தில் கதையே இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் நடந்தது. இப்படி ஒரு படமா அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் கேவலமாக எல்லோரும் பேசுகிறாங்க. அந்த பணம் நான் படம் பார்த்தேன், எங்களுக்கு பிடிக்கல, பணத்தை திருப்பி கொடுங்கன்னெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், சூர்யாவை பற்றி நிறையா தப்பாக பேசுகிறாங்க. அப்போ என்னென்னா ஜோதிகா ஒரு பதிவு கொடுக்குறாங்க. நீங்கள்லாம் சூர்யாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து சூர்யா படங்கள்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்கல்ல, அந்த படத்துலலாம் அவர் எவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு, அப்போல்லாம் நீங்கள் பாராட்டினீங்கல்ல, இப்போது வந்து ஒரு படம், ஆமாம் ஒரு படம் கொஞ்சம் அந்த படம் அவ்வளோவா திருப்தி இல்லை தான், ஒரு அரை மணி நேரம் அந்த படத்தில் சரியாக இல்லை தான், எனக்கும் தெரியும் அது. ஆனாலும் ஏன் வந்து நீங்கள் சூர்யா உங்களுக்கெல்லாம் இவ்வளோ பிடிக்கும்ல, ஏன் சூர்யாவை இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த பதிவை பற்றி மட்டும்தான் நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போது ஒரு மனைவியாக அவங்களுக்கு எவ்வளோ ஆதங்கம் பாருங்கள். தான் கணவரை எல்லாரும் திட்டுறதை தாங்க முடியாமல் ஒரு பொண்ணாக அவங்க வந்து எப்படி இப்படி நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த உரிமை அவங்களுக்கு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, நிறைய படங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த படங்களெல்லாம் நம்ம பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டி கூட செஞ்சுருப்போம், ஓகேங்களா? அந்த ஆதங்கம் தான். நாங்கள் இவ்வளோ நாளாக இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், நாங்கள் எவ்வளவோ நல்ல படங்கள் கொடுத்துருக்கோம், அப்போல்லாம் நீங்கள் ஏற்றுட்டீங்கல்ல, ஒரு சின்ன ஒரு சர்க்கிளை வந்து நீங்கள் ஏற்றுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்க கூடாதா, அந்த படம் நல்லதா கெட்டதா, ஜோதிகா பேசுனது சரியா, அதெல்லாம் நான் கேட்கல. ஆனால் ஒரே ஒரு மனைவியா என் கணவரை ஏன் திட்டுறீங்க? உங்களோட இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ சரியான விஷயங்கள் எத்தனையோ சரியான விஷயங்கள் சூர்யா மூலம் நடந்திருக்குல்ல, நல்ல படங்கள் கொடுத்துருக்காருல்ல, அப்போ ஏன் என் கணவரை திட்டுறீங்க அப்படின்னு ஒரு மனைவியுடைய ஆதங்கமாக அவங்க ஒரு கேள்வியை நமக்கு வச்சுருக்காங்க. அதை பற்றி மட்டும்தான் நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மனைவி அப்படிங்கிறப்போ ஏன் என் கணவரை திட்டுறீங்க அப்படின்னு அவங்க கணவருக்காக பறிஞ்சிட்டு ஒருத்தங்க வர்றாங்க. இதுக்கும் தப்பு, அந்த படத்தில் சரியா இல்லைங்கிறனால தான் திட்டுறாங்க. யாரும் சரியாக இருந்தால் திட்ட மாட்டாங்க, சரி இல்லைங்கிறனால தான் திட்டுறாங்க. அப்படி அவங்க சரி இல்லைன்னு சொல்லியும் கூட ஏன் என் கணவரை திட்டுறீங்க, நீங்கள்லாம் அதை ஏற்றுக்கூடாதா அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என் கணவர் திட்டாதீங்க, புரிஞ்சுதா உங்களுக்கு? என் கணவர் மேலே அவங்க அந்த அன்பை வந்து அப்படி ஒரு அரணா அவங்க வைக்கிறாங்க, அவங்க அவர் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க, எனக்காக அவர் ஏற்றுக்கூடாதா அப்படின்னு சொல்லி கணவரை திட்டுறதை மனசு ஏற்றுக்க முடியாமல் தாங்க முடியாமல், இல்லை இப்படி இல்லை, எவ்வளவோ நடந்ததில்லை, ஏன் இது செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆதங்கப்படுறாங்க. தன் கணவருக்கு பக்கபலமாக நிற்கிறாங்க. பேசுனதை கூட ஏற்றுக்க முடியாமல் ஏன் பேசுகிறீங்க என் கணவரை, அதுவும் அவங்க நம்மளை எப்படி அப்படி நீங்கள் சொல்லலான்னு கேட்கல, ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கெஞ்சிதான் கேட்குறாங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஆமாம் நடந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் அவர் சரியானவர் தான் அப்படின்னு நமக்கு சொல்ல வர்றாங்க. அப்போது ஒரு மனைவி அப்படின்றவங்க கணவருக்கு பின்னாடி இப்படி நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இருக்கேன் ஏன் உனக்கு, நான் உன்னை நான் பார்த்துக்க, உன்னை யாராவது திட்டினா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கணவருக்கு ஒரு மன தைரியத்தையும் மன வலிமையையும் கொடுக்குற ஒரு மனைவியாக அவர் பின்னாடி அவங்க நிற்கிறாங்க. தப்பு தப்பில்லை அப்படிங்கிற விஷயமே இதில் கிடையாது. ஆனால் தப்போ ரைட்டோ நான் நிற்பேன் உன் பின்னாடி அப்படின்னு சொல்லி ஒரு நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்லி அவங்க நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 99% பெண்கள் இப்படி தான் இருப்பாங்க.
எங்கே வேணால் என்ன வேணால் நடக்கட்டும், ஆனால் என் கணவர் கொன்னுனா நான் இருக்கேன்னு சொல்லி ஓடி வர்ற மனைவிகள் 99% நம்ம தமிழ்நாட்டில் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்களுக்கு இல்லை, மிச்சம் இருக்கிற அந்த 1% பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவர் கணவர் எப்படி போனால் எனக்கு என்னன்னு சொல்லி அவங்களுக்காக தான் இந்த பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இவ்வளோ அற்புதமான மனைவிகள் இருக்கிற இதே தமிழ்நாட்டில் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஒரு ஒரு நம்ம தமிழ்நாட்டோட பொக்கிஷம்னு கூட வச்சுக்கலாம், ஒரு மாபெரும் மனிதர். அப்பேற்பட்ட ஒரு மனிதர் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எந்தவித தவறுகளும் அவர் ஒரு பேப்பரில் கூட அவரை பற்றின ஒரு சின்ன தப்பான விஷயம் கூட வந்ததில்லை. ஒருத்தர் சொத்தை ஏமாற்றிட்டாருனோ, இல்லை ஒருத்தரை பற்றி தப்பாக பேசிட்டாருனோ, இல்லை பெண்கள் விஷயத்தில் ஏதாவது தவறாக நடந்துக்கிட்டாருனோ, இல்லை எங்கேயுமே எதுவும் எனக்கு தெரிஞ்சு இல்லை அது பெருசாக ஆனதோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. மிக சிறந்த மனிதர், நல்ல மனிதர், அப்படி தான் பேர் வாங்கியிருக்கார் இல்லைங்களா? அதாவது நமக்கே தெரியுது அவர் சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி அவங்க வீட்டில் அவங்க மனைவிக்கு தெரியாதா இல்லைங்களா? அவங்க மனைவிக்கு கண்டிப்பாக அவரோட அந்த ஒரு மலை அளவு புகழ் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது அவங்க மனைவிக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு புகழ் பெற்ற மனிதரை அவங்க ஒரு சிறுமைப்படுத்துகிற மாதிரி அவங்க வந்து ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி, அது எந்த வயசு, திருமணமாகி ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ ஆகலை, திருமணமாகி கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலங்கள் ஆக போகுது, ஒரு இனிமே தாத்தாகிற வயசு வந்துருச்சு அவர். அந்த வயசில் அவரை விட்டு நான் பிரியறேன் சொல்லி அவங்க மனைவி கேட்கறது அவருடைய புகழுக்கு எவ்வளோ பெரிய ஒரு களங்கம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்போது தெரிஞ்சே அந்த விஷயத்தை வந்து ஒரு மனைவி செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு மனைவி இந்த மாதிரி நடந்துக்கிறது இவ்வளோ புகழ்பெற்ற ஒரு மனிதருக்கு, அதாவது எல்லாமே அவர் தான். அவங்க அனுபவிக்கிற வசதிகள், அவங்க அனுபவிக்கிற புகழ், அவங்க அனுபவிக்கிற ஒரு சந்தோஷம் எல்லாம் ஒரு மாபெரும் மனிதர் கொடுத்தது. அத்தனையும் கொடுத்தும் எல்லாமே செஞ்சும் அவரை வந்து அவங்க ஒரு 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 சிறப்பான நிலையிலிருந்து கீழே இறக்குற மாதிரி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு மனைவி இந்த மாதிரி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி தோணுது இல்லைங்களா? வேற எல்லாம் விட்டுருங்க, அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா, அவர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எல்லாம் கூட நீங்கள் கேட்பீங்க. இருக்கட்டும், என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், ஆனால் இந்த வயசுக்கு அப்புறம் ஒரு 50 வயசுக்கு அப்புறம் இந்த கணவரை விட்டுட்டு போய் நம்ம வேற ஒரு சிறப்பான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துடலாம் முடியாது இல்லைங்களா? அதுக்கப்புறம் அந்த மங்காத ஒரு புகழ், உலகத்தில் வேற எங்கேயாவது இதெல்லாம் நடந்தால் அவங்க அது கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்தியா மாதிரி ஒரு குடும்ப நம்பிக்கை இருக்கிற ஒரு நாட்டில் வந்து இந்த இடத்துல இது மாதிரி நடக்கும்போது பல குடும்பங்களுடைய நம்பிக்கை குலைஞ்சு போயிடும். இவ்வளோ பெருசு நல்லா வாழ்ந்தவங்க அவங்களுக்கே இப்படி நல்லவராய் ஒழுக்கமானவரா மிகப்பெரிய பணக்காரராக எல்லாமே இருக்கிற மனிதருக்கே இது மாதிரி நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நம்மெல்லாம் என்ன ஒரு சாதாரண ஆட்கள் தானே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வாழ்க்கையிலேயே நிறைய பேர் நம்புறது மனைவியை மட்டும்தான். அந்த மனைவியே நாளைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்படி நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க யாரை தான் நம்புறது? ஓகேங்களா? அந்த மாதிரி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மனைவி அப்படிங்கிறது ஒரு உன்னதமான இடம். அந்த இடத்த மிக சிறப்பாக வழி நடத்தி கொண்டு போகணுமோ தவிர எப்படி வேணால் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணமாக வாழ வேண்டிய குடும்பங்களுக்குள்ளேயே இந்த மாதிரியெல்லாம் வந்தது அப்படின்னா அப்போ நம்ம நாட்டோட நிலைமை என்னாகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். அதே போல் மனைவிங்கிறவங்க தான் ஒரு குடும்பத்துடைய ஆதாரம். அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிரும்போது அது கணவருடைய சிறப்பு ஒரு மரியாதையை பாதித்தா கூட ஒரு குடும்பத்தையும் சேர்ந்து பாதிக்கும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் ஒரு மனைவியாக இருக்கிறதே மிகப்பெரிய வரம். அந்த இடத்த சிறப்பாக வச்சுக்கணுமோ தவிர இந்த மாதிரி ஏனே தெரியாமல் ஏதோ ஒரு கோபத்துல எல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிடவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு கோபத்தில் கூட அவர் சரியாக கவனிக்கவே இல்லை, அவருக்கு இருக்கிற வேலை பளு காரணமாக வீட்டில் கூட வந்து அவங்களோட பேசக்கூட நேரம் இல்லை, ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு கோபத்தில் அந்த மாதிரி செஞ்சுருந்தா கூட ஆனால் தன்னுடைய இடம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க யோசனை பண்ணி பார்த்துருக்கணும் இல்லையா? பேர்பட்ட ஒரு மாமனிதருடைய மனைவி, அவரோட குழந்தைகளுக்கு தாய், அந்த ஒரு ஸ்தாபனத்தோட தலைவி அப்படியெல்லாம் இருக்காங்க இல்லையா? அந்த இடத்துல இருந்துட்டு அவங்க இந்த மாதிரி ஒரு சாதா பெண்மணி செய்கிற மாதிரியான ஒரு வேலையை செஞ்சது அந்த மனைவிங்கிற இடத்துக்கு ஒரு இழுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என்ன ஆனாலும் சரி நான் உனக்கு பின்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஜோதிகா மாதிரி நிற்கணுமோ தவிர நீ இப்படியெல்லாம் போனீன்னா நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனைவியாக அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மனைவி அப்படின்றவங்க அவங்க ஒரு மிக்க உன்னதமான இடம் அது. அதை வந்து மிக பொறுப்பாக பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.